Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒன் பாட் சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் சாதம் செய்யறதுக்கு நான் ஒரு டம்ளர் எப்போதும் வீட்டில் சாதம் வடிக்கிற அதே அரிசி தான் சேர்த்துருக்கேன், பொன்னி அரிசி. ஒரு டம்ளர், இது 200 கிராம் அரிசி. இதுக்கு ஒரு அரை டம்ளர் பருப்பு எடுத்துக்கிறேன். இது ஒரு 100 கிராம். இதுக்கு சரியாக பாதி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாதம். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டுருங்க. அப்போ நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு அந்த சாதம் வெந்து வரும்போது. இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் கழுவி குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் எல்லா காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் கேரட்டு, ஒரு முள்ளங்கி, 100 கிராம் பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு 2 சின்ன தக்காளி. இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவு காய் சேர்க்கும்போது ரொம்ப சாதம் வந்து டேஸ்டாக இருக்கும். உங்ககிட்ட அந்த சாம்பாருக்கு போடக்கூடிய காய் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கூட ஒரு ரெண்டு ரெண்டு அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இருக்கும் அது. இப்போ ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே முழுசாவே இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கத்திரிக்காய் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கொடமிளகா, இதுவும் போடும்போது நல்லாயிருக்கும், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். நம்ம சாம்பாருக்கு எப்போதும் வேக வைக்கும்போது பருப்புக்கு பூண்டு சேர்க்குறோம்ல, அது மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 மடங்கு தண்ணி வச்சிங்கன்னா தான் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், நல்லா குழஞ்சி. அதனால நான் 1.5 டம்ளர் அரிசியும் பருப்பும் வச்சுருக்கனால நான் அந்த காயோடு சேர்த்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் ஊற்றினு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த பருப்பு வெந்து மேலே வரும்போது அந்த மேலே அடிக்காமல் இருக்கும். அதனால எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை குக்கரில் வச்சு நல்ல ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா குழைவாக சாதம் வெந்து வரும். அதுக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். அப்போ இது தாளித்தது நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். வெந்தயம் வந்து கரெக்டாக கம்மியாக போடுங்க, இல்லை கசப்பு தெரியும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதுக்கு ஒரு ஸ்பூன் நல்ல தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவு வதங்கினா சரியாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் சேர்த்துக்கிறோம். இந்த புளி கூடையே நம்ம சாம்பார் பொடி நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால நான் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது எல்லாத்தையும் கரைச்சிட்டு இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சாதம் வெந்து வரும்போது அது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்தாதான் அந்த குழைவாக வர்றதுக்கு நல்ல தாராளமாக இருக்கும் இந்த சாம்பார் சாதம். இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கும் போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம அந்த அரிசி பருப்பில் சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்குது. இப்போ நம்மளுக்கு குக்கர் வந்து ஸ்டீம் வந்துடுச்சு. அதை இப்போ நம்ம ஸ்டீம் போன பிறகு திறந்து பார்ப்போம். இப்போ உங்களுக்கு சாதம் எந்த அளவு நல்லா வெந்து குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்க, காயும் சாதமும். இப்போ நம்ம இதை நல்லா கொஞ்சம் கிளறிக்கலாம். இப்படி நல்லா திருப்பும்போது சாதமும் காயும் நல்லா குழைவாக வந்துடும். இந்த அளவு வெந்திருந்தால் தான் சரியாக இருக்கும்.
இப்போ நம்ம அதை கொதிக்க வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த புளியும் மசாலாவும் அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதை சேர்த்து நல்லா கலக்கும்போது நல்ல தண்ணி தாராளம் இருக்கு பாருங்க. இப்படி இருந்தால் தான் நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் அப்படியே இருக்கும், நல்லா திக்காகாமல் இருக்கும். இது நீங்கள் மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கூட கட்டியாகாது, இதே மாதிரியே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சு செய்யுங்க, அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இதை இப்போ எல்லாத்தையும் நல்லா அந்த உப்பு காரம் எல்லாம் ஏறுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த நேரத்துக்கு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு நம்ம இதுக்கு கொஞ்சம் தாளிச்சுக்கலாம். ஒரு அடுப்பில் பேன் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் இதில் சேர்த்து நல்ல கலர் மாறுற அளவுக்கு விடுங்க. கொஞ்சம் நல்லா அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த கடைசியாக அந்த தாளித்து சேர்க்கும்போது இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறினதும் இது கூட ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டும், கொஞ்சம் அந்த செவந்த நேரம் வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் முந்திரி. இந்த அளவு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம சாதத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஒன் பாட் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.